Okay, change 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 change, come on, change change change.
Ice cream order करते कितनी देर हो गई, अभी तक नहीं आई ना, जल्दी लाने के लिए कहो ना।
இவன் வேற ஒருத்தன் இப்ப பார்த்தாலும் டிடி ஒன் மாதிரி சேனல மாத்தேன்டா.
ஐயோ, எங்க போனாலும் துரத்திட்டு வராங்களே. ஓ காட், மாட்டிக்கணும் போல இருக்கே.
எங்கடா அவ?
இந்த பக்கம் தான் சார் வந்தா.
எங்க போயிருப்பா?
எப்படி எஸ்கேப் ஆவேன்?
இந்த பக்கமா வந்ததை நான் பார்த்தேன் சார்.
என்னைக்காவது ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம கையில சிக்காமலா போயிடும். வாங்க போலாம்.
ஹலோ சார், ஞாபகம் இருக்கா? தேவகி சமூக சேவகி. இப்ப பாத்தீங்களா Dress ஃபுல்லா. பாய் பாய். ஐயோ ஐயோ, எக்ஸ்கியூஸ் மீ.
இப்ப நான் பார்த்தேன்டா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இதுக்குள்ளதான் வந்தான்.
என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கையில மாட்டாமல போயிடுவா. வாங்கடா போலாம்.
என்ன சார் பாக்குறீங்க? என்ன மாதிரி பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்களுக்கு இதெல்லாம் சகஜம் சார். என்ன பண்றது, மத்தவங்களை பத்தி கவலைப்படாம உங்களை மாதிரிலாம் என்னால இருக்க முடியலையே.
ரவுடிங்க ஏன் உன்னை தேடினாங்க?
அயோத்தி குப்பம் வேலுமணியோட ஆளுங்க சார் அவங்க. அவரோட கடைசி தம்பி லவ் மேரேஜ நான் நடத்தி வச்சேன். ஏன் சார் லவ்வர்ஸ் சேர்த்து வச்சா தப்பா?
சரி, போலீஸ் ஏன் துரத்துனாங்க?
பொண்ணு நம்ம கமிஷனர் பொண்ணு sir. Hi, I'm Devaki.
Hello aunty.
Aunty? Don't call me aunty, okay? எனக்கு அவ்வளவு வயசால. உன் வயசு என்ன?
ஒன்பது.
என் வயசு என்ன தெரியுமா? பக்கத்துல ஒரு ஒண்ணு போட்டுக்கோ.
தொண்ணூத்தொன்னா?
இந்த பக்கம் இந்த பக்கம் ம், அதான் என் வயசு சார்.
பத்தொன்பது வா.
வெளியே எதிரிங்க நின்னாலும் நிப்பாங்க. கொஞ்சம் ஹாஸ்டல் வரைக்கும் என்ன டிராப் பண்றீங்களா? Please please.
பாவமா இருக்கு அங்கிள், இவங்கள பார்த்தா எங்க பாட்டி மாதிரி இருக்காங்க. ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள்.
ப்ளீஸ். ஃபுல் டைம் தான் சோஷியல் சர்வீஸ், பார்ட் டைம் தான் காலேஜ் போறேன். So stop stop stop. அந்த கடைசியில தான் என் ஹாஸ்டல் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா தேவையில்லாம கிசு கிசுவாயிடும். ம், நான் நடந்தே போய்க்கிறேன். வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
ஐயோ sir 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 வேணாம் சார். சார் ஐயோ வேணாம் சார், எல்லாரும் பொறுக்கி பசங்க, தேவையில்லாம எனக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க அடி வாங்க வேணாம். பாருங்க எப்படி தடி தடியா இருக்காங்க சார். இப்ப கூட ஒண்ணும் இல்ல, அப்போ டர்ன் போட்டு அப்படியே ஓடிடலாம்.
டேய் சாமான மறைங்கடா, சாமான பின்னாடி மறைங்க. பார்ட்டி சாதாரணமான ஆள் இல்ல, சேலம் இரும்பு.
என்னப்பா நீ, நாம ஏழு பேர் இருக்கிறோம்.
ஏழு பேரா? அன்னைக்கு நாங்க பதினேழு பேர் போய் அடி வாங்கினோம் தெரியுமா?
என்னது பதினேழு பேரா?
அவ்வளவுதான் நாங்க போனது. இன்னும் கூட கூட்டம் வந்துன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கும் மூஞ்சி மோரெல்லாம் பேந்து இருக்கும்.
அடியா வாங்குனீங்க. ஜீப்பு மேம்பாட்டுல இருந்து உருண்டுச்சுன்னு சொன்னீங்க.
ஜீப்பு உருளடா, அண்ணன் தான் உருட்டி உருட்டி அடிச்சாரு. அடினா அடி, நாய் அடி, பேய் அடி. ஆண்டவன் நமக்குலாம் நடக்க தாண்டா காலை குத்துருக்கான், ஆனா அவருக்கு உதைக்கிறதுனே குத்துருக்கான். சொல்லிட்டு அச்சாருன்னு வச்சுக்கோ, ஏழு பேர் போய் விழுவான்.
ஏய், நான் யார் தெரியல, ஒத்த கை சம தம்பிடா.
டேய் டேய், உங்க அண்ணனோட ரெட்டை கையை ஒத்த கை ஆக்குனதே அவர் தான். அடக்கி வாசி. Morning sir. வண்டி ரேடியேட்டர் சூடாச்சு, அதான் நேரில் நிறுத்திருக்கோம். இப்பெல்லாம் எந்த காலேஜும் மூட சொல்றது இல்லை சார், ராத்திரியோட திறந்து வைக்க சொல்லிட்டோம். ம், அவங்களாம் நம்ம ஃப்ரெண்டு சார்.
கையில என்ன?
விளையாட்டு சாமா. டேய் அதெல்லாம் எத்தனை வாங்கடா, சீக்கிரம் வாங்க. ம் குரா சார். இந்த மாதிரி மூணு சொருகி சார், இதால ஆடுவாங்களே, இந்த டிவில கூட காட்டுவாங்களே சார், அதான் சார் இது. அது வந்து ஹாக்கி சார். டேய் இந்த விளையாட்டு சாமான்லாம் குழந்தைகிட்ட கொடுங்கடா.
मुझे बैट दो।
இந்த பாப்பா.
Thank you.
இந்தா இந்தா பந்து மட்டும் கடையில் வாங்கிக்க சார்.
Ball ठीक है।
வரேன் சார்.
வரணும்.
டேய் வாங்கடா, டேய் வாடா.
இங்க வெயிட்டா இருக்கு, ரெண்டு எடுத்துக்கோ.
என்ன ஒரே மர்ம தேசமா இருக்கு சார். ஒரு சின்ன டவுட், இல்லைன்னா தலையே வெடிச்சிரும் சார். நீங்க மதுரை வீரன், அது ஃபாரினர், இந்த குழந்தைங்கெல்லாம் யாரு? அங்கிள் வேற உங்களை கூப்பிடுறாங்க.
ஹலோ,
போறவங்களை ஏன் கூப்பிடுறீங்க? தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லுங்க.
வாங்க.
ஹலோ, அந்த குழந்தைங்க யாருன்னு தெரிஞ்சுக்காம விட மாட்டேன். பாய்.
பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துட்டே இருப்பீங்களா? அதுக்குள்ள நான் போய் எம்பிஏ முடிச்சுட்டு வந்துருவேனா?
சோ பதினேழாம் தேதி அவங்க அடுத்த ஆபரேஷனுக்கு நாள் குறிச்சிட்டாங்க. இந்த தடவை எப்படியாவது அவங்களை பிடிச்சாகணும்.
Mike three two one, mike three two one, calling from control room, over.
Radhakrishnan here, over.
Sir, நமக்கு வந்த ஃபேக்ஸ் மாதிரியே பிரஸுக்கும் கவர்னருக்கும் சேர்த்து மொத்தம் பன்னெண்டு ஃபேக்ஸ் வந்திருக்கு. பன்னெண்டும் பன்னெண்டு ஊர்ல இருந்து வந்திருக்கு. எல்லாமே பப்ளிக் பூத். Message over.
இந்த தடவை அவங்க ஜெயிச்சா மானம் போயிடும். எந்த டிபார்ட்மெண்ட்ல கை வைக்க போறாங்கன்னே தெரியல. அதான் பெரிய தலைவலியா இருக்கு.
பிரஸுக்கும் ஃபேக்ஸ் போயிருக்குது. ஈவினிங் டிவி நியூஸ்ல இது வரும். தமிழ்நாடு பூரா இது தெரிய போறது. எந்த டிபார்ட்மெண்ட்னு தெரியாததுனாலே எல்லா ஆபீசர்ஸும் பயந்து சாக போகிறாங்க.
ஒரு வகையில இது நமக்கு நல்லதுதான். அவங்க மறைஞ்சிருக்கிறதை விட வெளியில வர்றது நமக்கு நல்லது. இந்த தடவை எப்படியோ ஒருத்தனாவது நம்ம கிட்ட மாட்டுவான். மிஸ்டர் கீர்த்தி தமிழ்நாடு ஃபுல்லா அலர்ட்டா இருக்கணும்.
சார், Okay sir.
சந்தேகப்படுற மாதிரி யார் இருந்தாலும் சரி உடனே அரெஸ்ட் பண்ணுங்க.
Okay sir.
அஞ்சு பேருக்கு மேல தெருவு நின்றுட்டு இருந்தா அவங்களை செக்அப் பண்ணி அட்ரஸ் வாங்கிட்டு விடுங்க.
சரி sir.
Every four wheeler and two wheeler should be checked up thoroughly day and night.
ஆகவே பொதுமக்களும் அரசு அதிகாரிகளும் பயப்பட வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதிகாரிகள் தயவு செய்து விடுமுறை எடுத்து வீட்டில் இருக்க வேண்டாம். உங்களுக்கு சந்தேகம் வரும்படி அருகில் எவரேனும் இருந்தால் உடனே காவல் நிலையத்துக்கு தகவல் அனுப்ப வேண்டுகிறோம். எல்லா துறையில் உள்ள அதிகாரிகளும் முன்பின் தெரியாதவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
யாரும் பயப்பட வேண்டாம்.
அதிகாரிகள் தனியாக இருப்பதை தவிர்க்க வேண்டுகிறோம். உங்கள் பாதுகாப்பிற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. ஏசிஎஃப் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள்.
ஐயா, நீங்க எனக்கு டென்ஷன் ஆகிறீங்க. முதல்ல இந்த மாத்திரை சாப்பிட்டு கொஞ்சம் டென்ஷன் கம்மி பண்ணுங்க.
எந்த டிபார்ட்மெண்ட்ல யாரை தூக்க போறான்னு தெரியலையா, ரொம்ப பயமா இருக்கியா.
ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒருவேளை நம்ம பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல கை வச்சான்னு வச்சுக்கங்க, பாஞ்சு பேர்ல நீங்க தானுங்க நம்பர் ஒன்னு.
யோ ஏயா வைத்த கலக்குற? அந்த ஈரோடு வரதராஜன் எவ்வளவுயா சொத்து வச்சிருக்கேன்?
எண்பது லட்சம், உங்களை விட பத்து லட்சம் கம்மி தான்.
அந்த ராசிபுரம் பழனிவேலு
அறுபது லட்சம், உங்களை விட முப்பது லட்சம் கம்மி.
யோ என்னையா அது, எல்லாரும் என்னை விட கம்மியாவே இருக்காங்க. நான் இப்பவே லஞ்சம் வாங்க நிறுத்திட்டுன்னு வச்சுக்க, என்னைய விட ஈரோடு வரதராஜன் அடுத்த மாசம் அதிகமாயிருவான்ல.
எங்க கள்ளக்குறிச்சியில் தாசில்தார் தொங்க போட்டாங்கல்ல, அப்பவே அவர் கவர் வாங்குறத விட்டாருங்க.
அப்ப ராசிபுரம் பழனிவேலு அவன் என்னை விட அதிகமா வாங்குவானையா?
அட நீங்க ஒண்ணு, இப்பெல்லாம் அவர் கவர்மெண்ட் சம்பளத்தை வாங்குறதுக்கே பயந்துக்காருன்னு பாத்துக்குங்க.
ஐயோ இப்ப என்னையா பண்றது?
வணக்கம் சார். அந்த ரோடு கான்ட்ராக்டர் நமக்கே கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க சார். ஏற்கனவே நாலு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம். இதுல ஆறு லட்சம் ரூபாய் இருக்கு, வச்சுங்க.
வாங்க சாமி வாங்க, உங்களை தான் நான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏற்கனவே எனக்கு பிபி எகிருது. இதுல ஏற்கனவே நீங்க கொடுத்த நாலு லட்சம் இருக்கு, இதை எடுத்துக்கிட்டு போயிருங்க ராசா, போங்க. எதுக்கும் என் கூட நீங்க கொஞ்சம் வாங்க வாங்க. ஐயா, இந்த ஆபீஸ் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் நான் வாங்குற பணத்தை எல்லாம் கரெக்டா கணக்கு எழுதி அனுப்பிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நான் இவர்கிட்ட வாங்கின நாலு லட்சத்தை திருப்பி கொடுத்துடுறேன். என் கணக்குல வரவு வச்சுக்கோங்க. இன்னும் நான் செலவு பண்ணாம வச்சிருக்க பணத்தை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துடுறேன். வெளியூர்ல இருக்கவங்களுக்கு மணி ஆர்டர்ல அனுப்பிச்சு வச்சிடுறேன். கரெக்டா கொஞ்சம் கணக்கு எழுதுங்க சாமி, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்ன தகவல் வரப்போதோ பயமா இருக்கு.
Yes, control room.
Sir மோசம் போயிட்டோம் சார். கடைசியில நம்ம டிபார்ட்மெண்ட் மேலே கை வச்சுட்டாங்க சார். இது வரைக்கும் எட்டு எஸ்பிங்க காணாம போயிருக்காங்களா சார்?
நம்ம டிபார்ட்மெண்ட்ல கை வச்சுட்டாங்க, எட்டு எஸ்பியை தூக்கிட்டாங்களா? ச்சே! தமிழ்நாடு ஃபுல்லா மெசேஜ் அனுப்பு, எல்லா போலீஸையும் அந்தந்த ஸ்டேஷன்ல போய் பாதுகாப்பா இருக்க சொல்லு. மானம் போக போதியா?
யாரும் பயப்பட வேண்டாம். இந்த நிமிஷம் வரைக்கும் எதுவும் நடக்கல. காவல்துறை உங்களுக்கு துணையா இருக்கும். இந்த தடவை அவங்களை எப்படியும் நாங்க பிடிச்சிருவோம். எங்க கிட்ட இருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. அவங்க காவல்துறையை தப்பா எடை போட்டிருக்கிறாங்க. எங்களை மீறி அவங்க யாரு மேலையும் கை வைக்க முடியாது. நமது காவல்துறை மிகவும் விழிப்போடு இருக்கிறது. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம்.
Sir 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 அவங்க கடத்தினதே நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுங்களா தான் சார்.
உங்களுக்கு யார் மீதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு உடனே தெரிவிங்க. யோ என்னையா,
இது வரைக்கும் எட்டு எஸ்பியை காணுமா சார்? நம்மள பத்திரமா ஸ்டேஷனுக்கு திரும்ப சொல்றாங்க. வாங்க சார் போயிடலாம்.
சார், நாங்க வேணா ஸ்டேஷன் வரைக்கும் துணைக்கு வரலாமா சார்?
பொதுமக்களும் அரசு அதிகாரிகளும் பயப்பட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை உங்கள் தோளோடு தோளாக உங்கள் உயிர் காக்கும் தோழனாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. எனவே
திரு பன்னீர்செல்வம் வயது நாற்பத்தி ஏழு, செஞ்சி. திரு கே முகுந்தன் வயது முப்பத்தி எட்டு, ஆத்தூர். திரு எம் அண்ணாமலை வயது நாற்பத்தி ஒன்பது, பெரம்பலூர். திரு எஸ் செந்தில்குமார் வயது ஐம்பத்தி மூன்று, ஒட்டன் சத்திரம். திரு வி ஜெகதீஷ் வயது முப்பத்தி ஏழு, நாகப்பட்டினம். திரு வி பழனிசாமி வயது ஐம்பத்தி இரண்டு, மேட்டூர். திரு எம் சுப்பிரமணியம் வயது நாற்பத்தி இரண்டு, நாமக்கல். திரு எஸ் கோவிந்தசாமி வயது நாற்பத்தி நான்கு.
கடந்த மூன்று நாட்களாக காணாமற் போன பதினைந்து காவல்துறை எஸ்பிக்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் தமிழக காவல்துறையினர் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது முறையாக நடைபெற்றுள்ள இந்த கடத்தல் சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சம்பவம் நடைபெற்ற பதினைந்து ஊர்களிலும் இன்று மூன்றாவது நாளாக போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மேல் பங்களெல்லாம் இறங்கு. ஆ, மேல் பங்களெல்லாம் இறங்கு, மேல் பங்களெல்லாம் இறங்கு, சீக்கிரம் இறங்குமா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
டேய், மூணு நாள் அடைச்சு வச்சு என்ன பண்றீங்க? என்கிட்டயே விளையாடுறீங்களா? பொறுக்கி நாய்ங்களா, மரியாதை என்ன வெளியில விட்டுருங்க. போலீஸ்காரன்ட்டு ஆடத்தை காட்டுறீங்களா? யார் தெரியுமாடா? தெரியுமா யாருன்னு?
தெரியும் தெரியும். உன் பேரு வரதராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் மார்ச் மாசம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை விழுப்புரத்துல நீ எஸ்பியா ஜாயின் பண்ண. வேலைக்கு சென்ற மூணாவது நாளே கள்ளச்சாராயம் குடிச்சு பதினாலு பேர் செத்த கேஸ்ல பச்சையப்பன் மேல ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறதுக்காக நீ வாங்கின முதல் லஞ்ச பணம் பதினஞ்சு லட்சம். நீ வேற ஊருக்கு மாறிட்ட. ஆனா அங்க இருக்கிற பச்சையப்பன் அதே மாதிரி மூணு தடவை கள்ளச்சாராயத்தால பல பேரை கொன்னுட்டான். நீ சிதம்பரத்துக்கு மாறினப்போ அந்த ஊர் ஸ்டேஷன்ல கற்பழிப்பு நடந்துச்சு. நீ இருந்த வரைக்கும் அந்த ஊர்ல நீ குறுக்கு வழியில சம்பாதிச்ச பணம் எண்பத்தி மூணு லட்சம். அந்த பணத்தை வச்சு உளுந்தூர்பேட்டையில உன் பொண்டாட்டி பேர்ல நிலம் வாங்கியிருக்க. அங்கிருந்து திருநெல்வேலி, ஈரோடு, தூத்துக்குடி, தேனி இதெல்லாம் நீ வேலை பார்த்த இடம். போன இடமெல்லாம் லஞ்சம். உன்னால செத்தவங்களோட எண்ணிக்கை முப்பத்தி ஆறு பேர். நீ கடத்தப்பட்ட வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு நீ கடைசியா வாங்கின லஞ்ச பணம் ஆறு லட்சம்.
ஒரு நாட்டோட முதலமைச்சருக்கோ பிரதமருக்கோ பொதுமக்களை அடிக்கிற உரிமை கிடையாது. ஆனா அந்த உரிமை உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஏன் தெரியுமா? தப்பு செய்யற பிள்ளைய தட்டி திருத்துற தகப்ப ஸ்தானத்துல உங்களை வச்சிருக்காங்க. லட்சியமா நினைச்சு உயிரை கொடுக்கிற எத்தனையோ போலீஸ்காரங்க இருக்காங்க. உன்னாலதான்டா அவங்களுக்கெல்லாம் கெட்ட பேரு. பெருமைப்படு. ஓ ஒருத்தன் உயிரால உன் டிபார்ட்மெண்டே சுத்தமாக போகுது.
மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க சார்.
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
பாத்தியா? பாரு, எத்தனை முறை படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி அவன் சாதாரண ஆள் இல்லைன்னு எவனாவது கேட்டானுங்களா? இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே கை வச்சுட்டு போயிருக்கான். இவங்க இவங்க போய் அவனை கண்டுபிடிக்க போறாங்களா என்ன?
இரு இரு இரு, ஏன் இப்ப கத்துற? அவங்க எல்லாம் வந்துட போறாங்க.
வரட்டும்.
சரி, நீ மெடிக்கல் லீவ் போட்டு போனியே, அது என்னாச்சு?
நான் கிட்டத்தட்ட புடிச்சிட்டேன்.
கிட்டத்தட்ட புடிச்சிட்டியா?
இது வந்தவாசி தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்களோட லிஸ்ட். இவங்க எல்லார பத்தியும் தனித்தனியா விசாரிச்சு ஏசிஎஃப்ல இருக்கிற அந்த ஒருத்தன் யாருன்னு புடிச்சிட்டேன். இவர் முதல் ஆளு. இவர் போன வருஷம் இருபத்தஞ்சு ஏக்கரா நிலம் வாங்கியிருக்கிறார். சோ இவர் இல்ல. இந்த ஆளு பையனுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட் வாங்குங்கிறதுக்காக மூணு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்கிறார். அதனால இவரும் இல்ல. இவர் ஒரு சாந்த்ரோ கார் வாங்கியிருக்கிறார். இவர் பொண்ணு கல்யாணத்துக்காக நூத்தி ஐம்பது பவுன் நகை போட்டிருக்கிறார். இவனும் லஞ்சம் வாங்கினவன் தான். இவங்க எல்லாருமே அவன் ரேஞ்சுக்கு தகுந்தாப்புல லஞ்சம் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த நாற்பத்தி ஏழாவது ஒரு ஆள் மாத்திரம் ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்கல. பேரு குமரேசன், சம்பளம் மூவாயிரம் ரூபாய், அக்கௌண்டன்ட்டு, ஐநூறு ரூபாய் வாடகை வீடு, டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சிருக்காரு, அதுவும் டியூல. பையன் கார்பரேஷன் ஸ்கூல்ல தான் படிக்கிறான். லயன்ஸ் கிளப்ல நாற்பத்தி மூணு தடவை ரத்த தானம் பண்ணியிருக்காரு.
சோ இவன் தான் இந்த ஆபீஸ்ல இருக்கிற எல்லார பத்தியும் தகவல் சொல்ற ஆளு.
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இவர் கரூர் தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்கிற ஒர்க்கர்ஸோட லிஸ்ட். இங்கேயும் ஒருத்தன் இருக்கான், ஜாக்கிர் ஹுசைன் அப்படின்ட்டு, லஞ்சம் வாங்காதவன், ஏடியா இருக்கான், நாலாயிரம் ரூபாய் சம்பளம், வாடகை வீடு. இவனுக்கு ஒரு தங்கச்சி, இந்துவை லவ் பண்ணா கல்யாணம் பண்ணி வச்சிட்டான். இங்கேயும் ஒருத்தன் தான் நேர்மையானவன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள பார்த்தேன்னா குமரேசன், ஜாக்கிர் ஹுசைன் எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது. இவன் இந்து, அவன் முஸ்லீம். இவன் படிச்சது வந்தவாசி ஸ்கூல்ல, அவன் படிச்சது கரூர் ஸ்கூல்ல. இவன் பெரும்பலூர் ஹான்சர் ஒரு காலேஜ், அவன் திருச்சி பிஷப் ஹீபர் காலேஜ். ஒருவேளை இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா இதையெல்லாம் மீறி ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கு.
இவங்க அத்தனை பேருக்கும் நடுவுல யாரோ ஒருத்தன் இருக்கான். அந்த ஒருத்தன் தான் தமிழ்நாடு ஃபுல்லா ஒவ்வொரு ஆபீஸ்ல இருக்கிற இவங்க கிட்ட ஒரு ஆள். அந்த ஆள் யார்? எப்படி ஒவ்வொரு ஆபீஸ்ல இந்த மாதிரி ஒரு ஆளை பிடிக்க முடிஞ்சது? இந்த சின்ன மீனை பிடிச்சா அந்த சொரா மீனை பிடிச்சிடலாம்.
ம்,
ஆமா, எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுக்கே வந்துட்டு இருக்கியே, ஹாஸ்டல் பிடிக்கலையா?
இல்லடா, எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
பெத்துக்க வேண்டியதானே?
ஏய் உதச்சனா?
ஆண்டி, தமிழ்நாட்டின் அறநிலைத்துறை சீஃப் செக்ரட்டரி யார்?
ஏய், என் அங்கிள் சன் தான் அவரு. பேரு அன்புக்கரசு ஐஏஎஸ்.
Anbukarasu. An A N பு பி யூ.
பப்பி, அறநிலைத்துறை சீஃப் செக்ரட்டரி அன்புக்கரசு இல்லம்மா, Malaichamy. Malaichamy I A S.
நேத்து காலையில செக்ரட்டேரியட்ல அவரை பார்த்து பேசிட்டு வரேன். எனக்கு தெரியாதா? சிரிச்சிட்டா உண்மையாடுமா? எவ்வளவு bet?
Hello, secretariat.
Hello, I mister Anbukkarasu uncle's daughter speaking. Could I speak to him?
இல்ல மேடம், மிஸ்டர் அன்புக்கரசு நேத்தி சாயந்தரமே திருவண்ணாமலைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு. இன்னைக்கு காலையில இருந்து மிஸ்டர் மலைச்சாமி ஐஏஎஸ் சார்ஜ் எடுத்திருக்காரு. அவருக்கு கனெக்ட் பண்ணட்டுமா?
இல்ல வேண்டாம். என்ன இப்போ நேத்து காலையில நான் போன மாதிரி நீங்க ஈவினிங் போயிருப்பீங்க. சரி, உள்துறை செக்ரட்டரி யாருன்னு சொல்லுங்க.
Mister Munir Hoda,
Industrial department,
mister Shaktikanta Das,
public department.
mister Pichandi I A S.
சரி, செக்ரட்டேரியட்ல மொத்தம் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு? ம்
இப்போ உனக்கு என்ன தெரியணும்? தமிழ்நாட்டோட மொத்த ஜனத்தொகை ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம். அதுல ஆண்கள் மூணு கோடியே பதிமூணு லட்சம், பெண்கள் மூணு கோடியே ஒன்பது லட்சம். இதுல ஓட்டுரிமை இருக்கிறவங்க நாலு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம், ஓட்டுரிமை இல்லாதவங்க ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம். படிச்சவங்க நாலு கோடியே ஆறு லட்சம் பேர், படிக்காதவங்க ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர். வறுமை கோட்டுக்கு கீழே எண்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்காங்க. விவசாய நிலம் ஒரு கோடியே பத்து லட்சம் ஏக்கர், தரிசு நிலம் ஐம்பது லட்சம் ஏக்கர். மொத்த கலெக்டர்ஸ் முப்பது பேர். முனிசிப் கோர்ட் நானூத்தி ஒன்பது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் முப்பது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் முன்னூத்தி அறுபத்தி நாலு. சராசரியா எழுபத்தி ரெண்டு பேஷண்ட்டுக்கு ஒரு பெட். மொத்த போலீஸ் ஸ்டேஷன் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு, போலீஸ் எண்ணிக்கை எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது, மொத்த ஜெயில் நூத்தி முப்பத்தி மூணு, ரயில்வே ஸ்டேஷன் அறுநூத்தி இருபத்தி ஆறு. உலக வங்கியில தமிழ்நாட்டோட கடன் நாலாயிரம் கோடி. ஒரு நாளைக்கு ஒரு கொலை, ஒரு கற்பழிப்பு, எழுபத்தி ரெண்டு திருட்டு கேஸ். ஒரு மணி நேரத்துக்கு நூத்தி இருபத்தி ஏழு பேர் பிறக்கிறாங்க, நாற்பத்தி நாலு பேர் சாகுறாங்க.
என்ன தாயி புதுசா இருக்க? வாத்தியாருக்கு வரவா?
ம் பாட்டி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே.
என்னதாயி?
ஒன்னும் இல்ல, இந்த வெள்ளைக்கார பொண்ணு, ஹிந்தி பையன், மத்த ரெண்டு பேரு, இவங்கெல்லாம் யாரு? மாஸ்டருக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
அல்ல அனாதை பிள்ளைய. அந்த வெள்ளைக்கார பொண்ணு யாரு தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முத வடக்கு பக்கத்துல வேன்ல உயிரோட வச்சு ஒரு வெள்ளைக்காரன் குடும்பத்தை எரிச்சாங்களே, அதுல தப்பிச்சதுதான் அந்த பொண்ணு. அம்மா அப்பா ரெண்டு தம்பி எல்லாம் அந்த பாப்பா கண்ணுக்கு முன்னாடியே வச்சு எரிச்சு சாகடிச்சுட்டாங்க. வாத்தியார் தான் யார் யாரையோ பார்த்து கூட்டிட்டு வந்து வளர்க்குறாரு. அந்த இந்திக்கார பையன் இருக்கானே, அவன் குடும்பம் சாதி சனம் எல்லாம் குஜராத் பூகம்பத்துல செத்துட்டாங்க. அந்த பொண்ணு இருக்க, அது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல அவங்க ஆத்தா அப்ப எல்லாம் செத்துட்டாங்க. ரெண்டாவது பையன் வந்த புதுசுல ராத்திரியெல்லாம் அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே இருந்தேன். நம்ம வாத்தியார் தான் தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு விடிய விடிய நடந்துகிட்டே இருந்தார். பெத்த பிள்ளையவே கள்ளிப்பால் ஊத்தி கொள்ற இந்த காலத்துல யாரு பெத்த பிள்ளையோ தான் பெத்த பிள்ளை மாதிரி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த நல்ல மனசு வேற யாருக்குமே வராதும்மா. இப்பதாம்மா அந்த குழந்தையில சிரிக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க.